வணக்கம். இதுதான் நம்ம வந்துட்டு சிறு குறிஞ்சா, சிறு குறிஞ்சான்னு ஒரு வனம் மாதிரி இருக்குது. இந்த செடியில் தான் நம்மளுக்கு வந்துட்டு இது இந்த சர்க்கரை கொல்லி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இது இது அற்புதமாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். இதை சில வீடியோவில் வந்துட்டு சும்மா ஒன்றும் மேலோட்டமாக காட்டுறாங்க, தெரியாத அளவுக்கு. அதனால் நான் தெளிவாக எடுத்து போட்டேன். இந்த இது இப்போ இங்கே மழை பெஞ்சு நல்லா 2-3 மழை பெஞ்சதுனால செழிப்பாக வாளிப்பாக வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி இந்த இந்த இது போல் நீட்ட நீட்டமாக கூட இருக்குது. இந்த இதனுடைய நுனிகள், அந்த செடியினுடைய தண்டு பகுதியிலேருந்து வர்ற நுனி இப்படியும் இருக்கும். இங்கே பாருங்கள், அங்கெல்லாம் படர்ந்துருக்கு. இது வந்துட்டு இதுதான் சிறு குறிஞ்சா செடி. இந்த சிறு குறிஞ்சாவை வந்துட்டு நம்ம பொடி பண்ணியே இப்போ இதை வந்துட்டு சூரணம் பண்ணி சாப்பிடலாம். இல்லை வஸ்திரகாயத்தில் அதில் சலித்து எடுத்து அதை சூரணமாக நம்ம வந்துட்டு சாப்பிட்றப்ப, தேனில் குழப்பி சாப்பிட்றப்ப இந்த இது நம்மளுடைய சர்க்கரையும் ஒளியும் அதே போல் நம்மளுக்கு வந்துட்டு நல்லபடியாக நம்ம கிட்னியும் வேலை செய்யும். இங்கே பாருங்கள், அங்கேயும் இருக்குது, அங்கே போய் இந்தா இருக்குது. இந்த பாருங்கள் இந்த செடியை, இதுதான் சிறு குறிஞ்சா செடி. இந்த சிறு குறிஞ்சா இந்த அளவுக்கு இந்த மாதிரி இந்த இந்த துளிரெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். அது நல்லா வாளிப்பாக மழை பெஞ்சிருந்துச்சுன்னா இது இருக்கும். இந்த பூ செடி வேறு, இந்த இந்த இதை நினைக்க வேண்டாம். இந்த கொடி இதுதான் சிறு குறிஞ்சா செடி. இந்த இந்த இது போல் இலை இருக்கும். இந்த இருக்குல்ல இலை, இது போல் தான் இலை இருக்கும். இதுதான் சக்கரை கொல்லி. இருங்க, இது போல் இருக்கும். இந்த இந்த இலையை தான் நம்ம வந்துட்டு பறித்து சாப்பிடணும். அதை பொரிச்சும் சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க. இந்த கீரையை கடைஞ்சி சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிடலாம். இது இல்லை நீங்கள் வந்துட்டு இதை நம்ம வந்து இதை நிறையா கலெக்ட் பண்ணி வஸ்திரகாயமாக இதை வந்துட்டு இதை காய வச்சு பொடி பண்ணி துணியை நல்லா வெள்ளை துணியில் சலித்து மண்சட்டியில் வச்சு சலித்து சாப்பிட்டோம்னாலும் நம்மளுக்கு வந்துட்டு சர்க்கரை குறையும். இப்போ இது வந்துட்டு டெய்லி பச்சை நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை தான். அதனால நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இது பண்ணலாம். இது போல் வந்துட்டு நம்ம அந்த சிறு குறிஞ்சாவை இங்கே பாருங்கள், இந்த வேலியில் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த அந்த தெரியுதா, அது பூரா நம்மளுக்கு சிறு குறிஞ்சா. இது பூரா நம்மளுக்கு குறிஞ்சாஞ்செடி, சக்கரை கொல்லி செடி எல்லாம் சொல்கிறது. ஆக இந்த மாதிரி செடியோட பவுட்ரு சூரணம் வேணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு தயார் பண்ணி கூட நாங்கள் அனுப்புகிறதுக்கு தயார் பண்ணி அனுப்பிக்கிட்டுருக்குறோம். கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இதை வந்துட்டு இதை உங்களுடைய சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டாடுறதுக்கு இந்த செடியோட இலையும் மருந்தும் அதிபெரும் மருந்தாகும். நன்றி நண்பர்களே. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All the best. Jai Sriram.